சர்க்குருவே சரணம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சச்சிதானந்த சற்குரு கணக்கன்பட்டி பழனிசாமி பக்தர்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் குடும்பத்திலும் எல்லா நலமும் வளமும் பெற்று பகவான் ஆசியால் பல்லாண்டு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். பகவான் அருளால் பல முறை கணக்கம்பட்டிக்கு நாங்கள் சாமி இருக்கும்போது போயிருக்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்காரு. நாங்கள் வந்து சாமி வந்து இவ்வளோ அற்புதம் பண்ணுறாரு, இந்த அற்புதத்தெலாம் பார்க்கணும்னு சொல்லிலாம் நாங்கள் போனதில்லை. அவர் பண்ணுறது வெளியே யாருக்கும் தெரியாது. அவர் சாதாரணமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவங்க எண்ணற்ற வேலைகள் பண்ணிகிட்ருக்காங்கிறது நமக்கு அப்போ தெரியல, இப்போ தான் தெரியுது. சாமி என்னென்ன பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, அதுக்கு என்ன அர்த்தம் கூட நாங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு எங்களுக்கு இல்லை. என்னென்னா சாமியை பார்த்துட்டு இருந்தால் போதுங்கிற மாதிரி சாமியை சொல்கிற வேலையை கேட்டுக்கிட்டு இருப்போம். சாமி காரில் பார்த்தீங்கன்னா நிறைய மூட மூடையாக மூட மூடையாக உள்ளே கட்டி வச்சுருப்பாங்க சாமியுடைய ஆம்னி வேனுக்குள்ளே. அந்த ஆம்னி வேனில் வந்து அவ்வளோ மூடைகள் இருந்துச்சு உள்ளுக்குள்ளே. வாட்டர் பாட்டில், கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில், சாமிக்கு வாங்கி கொடுத்த சாப்பாடு, சாமி என்னென்னமோ நிறைய பொருட்கள்லாம் உள்ளே சேர்த்து வச்சு பெரிய பெரிய மூடைகள்லாம் உள்ளே வச்சுருந்தாங்க காருக்குள்ளே. அப்போ அந்த காரை விட்டு நாங்கள் சாமி ஜீவசமாதி அடைஞ்சதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் எடுத்து பிரித்து சில மூடைகள்லாம் பிரித்தாங்க, சில மூடைகள்லாம் வந்து வீட்டில் வண்டி வச்சுட்டா சொன்னாங்க. இப்போ சில மூடைகளெல்லாம் அவ்வளோ பணம் இருந்தது. அது காசுகளும் பணமும் இருந்துச்சு. சி சில இதுலெல்லாம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு எடுத்தாங்க. ஆனால் சாமிகிட்ட வந்து பல பேர் பல ப அமௌண்ட்டெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டும் போயிருக்காங்க. ஏதாவது அவங்க வேண்டுதல் நடந்தோடனே சாமியை தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே காலெல்லாம் பணத்தோட வ வச்சுட்டுலாம் போயிரு நிறைய பேர் போயிருக்காங்க. அவங்கள திரும்ப கூப்பிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு போடா சாமின்றுவாங்க. எல்லாம் இங்கே வைக்காத, எடுத்துகிட்டு போடா சாமி அப்படி திட்டி அனுப்பிச்சிடுவாங்க. பார்த்தீங்கன்னா அதுலலாம் பெரிய பெரிய அமௌண்ட் இருக்கும். ஒருத்தர்லாம் அஞ்சு லட்சம் பத்து லட்சமும் கொண்டாந்து கொடுத்து சாமிகிட்ட கொண்டாந்து கொடுத்ததுக்கு வ வந்தார். அவரெல்லாம் சாமி அடித்து திட்டி அனுப்பிச்சார். அவங்க வச்சுட்டு போன அமௌண்ட்டும் பெரிய பெரிய அமௌண்ட்டு தான். அந்த அமௌண்ட்டை அவங்களே கூப்பிட்டு சாமி எடுத்துகிட்டு போக சொல்லிடுவாங்க. சாமி பணத்தை வந்து பெருசாக பொருள்படுத்தலை. இன்னொன்று, சிலர்லாம் பணம் இல்லாமல் சாமியை நம்பியெல்லாம் வந்து உட்காந்துருந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த பணத்தை கொடுத்து விட்ருக்காங்க.
ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹஸ்பண்டு வந்து ஐயாவோட தீவிர பக்தர். அந்த அம்மாவுக்கு வந்து சாமி மேல நம்பிக்கையே கிடையாது. அந்த அம்மா வந்து ஐயாவுக்காக அவங்க ஹஸ்பண்டுக்காக சும்மா துணைக்கு கூட வந்திருக்காங்க. ஆனால் அந்த அம்மா வந்து முருக பக்தர். அந்த அம்மா வந்து இந்த விஷயத்த நேரே சொன்னது, நான் பழனிக்கு போகிறேன், நீங்கள் போய் சாமியை கணக்கம்பட்டியில் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பழனிக்கு போயிடுச்சு. போய் சாமியை கும்பிட்டு வந்துட்டாங்க. இவர் வந்து ஐயாட்ட போய் உட்காந்துருந்துட்டு ரெண்டு பேருமா ஒன்றா ச க கணக்கம்பட்டியில் சந்திச்சுட்டு சாமிகிட்ட போகும்போது சொல்லிட்டு போவோம் வான்னு ஒய்ஃபை கூப்பிட்ருக்காரு. அந்த அம்மா வேண்டாம் வெறுப்பா, நீங்கள் போய் கும்பிட்டு வாங்க, சும்மா என்னை என்னை இழுத்தடிக்காதீங்க, எனக்கு எனக்கு முருகன் மட்டும்தான் போங்க அப்படின்ட்டுருக்குது. அவர் இல்லைம்மா முருகனே அவர் தான்மா எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கும்பிட்டு வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்லிக்காங்க, அப்படி அவரே முருகனா எனக்கு முருகனை காட்சி கொடுக்க சொல்லுங்கள், நான் வாரேன் பார்க்கறதுக்கு அப்படின்னு சும்மா விளையாட்டாக அப்படி சொல்லியிருக்காங்க. சொல்லிவிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பழனி பக்கத்தில் அந்த சாக்கடை ஓடும் பார்த்தீங்களா கால்வாய், அந்த கால்வாய் அந்த கால்வாய்க்கிட்ட மயில் மேலே முருகன் உட்காந்து அப்படியே ஸ்கையிலேருந்து பறந்து நின்றுட்டுருக்கார். அந்த கால்வாய்க்கு அந்த அம்மா கால்வாய்கிட்டேருந்து கத்து தான், என்னங்க முருகன் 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 பாருங்கள், மயிலில் உட்காந்துருக்காரு, முருகன் பாருங்கள் பாருங்கள் பாருங்கன்னு கத்திருக்கு அந்த அம்மா. அவர் கண்ணுக்கு தெரியல, இந்த அம்மா கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்குது. கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஸ்கையில் வானத்தில் அப்படியே மறைஞ்சிட்டாங்க. இந்த அம்மா அதுக்கப்புறமா சாமிக்கிட்ட வந்திருக்குது, இவர் கூட்டு வந்திருக்காரு. அப்போ அந்த அம்மா சொல்லுது, நான் ஐயாவெல்லாம் பார்த்தது கிடையாது, ஆனால் அந்த மயிலில் உட்கார்ந்த முகம் வந்து அந்த முகம் பகவானுடைய முகம் தான் அந்த அம்மா சொல்ல, அதுக்கப்புறம் அந்த அம்மா தீவிர பக்தியாகி சாமிக்கு அப்படி ஒரு தொண்டு செஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. பகவான் பாருங்கள், யாருக்கெல்லாம் நம்பிக்கையிலேயே அவங்களுக்கு முதல் காட்சி கொடுப்பாங்க.